எவ்வளவு மட்டமான மலிவான தலைவன். மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தேன், அவரை பார்த்தோன்னே எனக்கு தமிழ் தேசியம் வந்துட்டுன்னு சொன்னியே, அதுல ஏதாவது கொஞ்சம் உண்மை இருக்கா? மேதகு பிரபாகரனை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கடவுச்சீட்டு இல்லாமல் இலங்கைக்கு படகில் சென்று காட்டில் வாசம் செய்து பிரபாகரனோடு வதிந்து வாழ்ந்து அவரோடு உணவுண்டு புலிகளுக்கு இந்த நாட்டில் பேச்சு பயிற்சி கொடுத்தவர் அண்ணன் Vaiko. இதுவரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. 56 கவனஈர்ப்பு தீர்மானங்களை அவர்களுக்காக நாடாளுமன்றத்தில் இந்திரா காந்திக்கு முன்னாடி கொண்டு வந்தவர் Vaiko. இதுவரைக்கும் சொல்லியிருக்காரா? பன்னாட்டு அரங்கில் சர்வதேச அளவில் கருத்தரங்குகளை நடத்தி தமிழீழத்தினுடைய வரலாற்று தேவையை பேசியவர் அண்ணன் நடராஜன். சொல்லியிருக்காரா? கனடாவில், சுவிட்சர்லாந்தில், நார்வேயில், டென்மார்க்கில், லண்டனில், அமெரிக்காவில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நிறைந்திருக்கிறார்கள், செல்வ செழிப்போடு இருக்கிறார்கள். கனடா போன பிறகு நான் பார்த்தேன், அவர்கள் கூட செய்யவில்லை. நாலாவது தமிழீழப் போரில் தண்ணீர் தந்த ஈழத்து தியாகிகளுக்கு தன்னுடைய சொந்த செலவில் நெஞ்சை எள்ளும் மண்ணில் தஞ்சையில் ஒரு முள்ளிவாய்க்கால் முற்றம் கண்டாரே நடராஜன், என்னையாவது சொல்லியிருக்காரா? தியாகத்தின் சதை வடிவம் ஐயா நெடுமாறன். ஒரு தேசிய பாரம்பரியத்தில் இருந்து வந்து தமிழ் தேசியத்துக்கு அவர் தான் அத்தாரிட்டி. அவர் மாவீரன் பிரபாகரனை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். உலகத்தில் அவருக்கு இணையான நிகரற்ற வீரர் கிடையாது.